மருமலை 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 மருமலை, என்னத்தை எதுக்கு கூப்பிட்டிய? மருமலை, இன்னைக்கு ஆயுத பூஜைல வீட்டெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிரு. வீட்டுல ஒரு குப்பை கிடக்கூடாது, எல்லாம் நீட்டா இருக்கணும் பாத்துக்கேனா. வீட்டெல்லாம் கழுவி எடுத்து சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் சந்தனத்தை எடுத்து எல்லா மெஷினுக்கும் சந்தனத்தை பூசிடுறேன்னா அதுக்கப்புறம் மீதி உள்ள வேலையெல்லாம் பாத்துக்கலாம். சரி சரி, நீ போய் ஒவ்வொரு வேலையை பாரு, நான் கொஞ்சம் கடை வரைக்கும் போயிட்டு வரேனா. என்ன மருமலை, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ ஒன்னும் சொல்லாம நின்னுட்டு இருக்கா? இல்லத்தே, நான் ஏதாவது பேசினேன்னா பெரிய மனுஷி ஒருத்தி பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு கூட கூட பேசிட்டு இருக்கான்னு சொல்லுவிய, அதனாலதான் நான் பேசாம இருக்கேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை மருமலை, அதே கோவத்துல சொல்லியிருப்பேன் பாத்துக்க. சரி சரி, நான் சொன்ன வேலையெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, மறந்துடாத, நான் போயிட்டு வரேனா. எத்தே ஒரு நிமிஷம். என்ன மருமலை? எத்தே, எல்லா வேலையும் என்கிட்ட சொல்லிட்டு நீங்க கடைக்கு போறேன்னு இப்படி எஸ்கேப் ஆறீங்களா? தனி ஆளா எல்லா வேலையும் நான் ஒத்தையில எப்படி செய்வேன்னு கொஞ்சமா யோசிச்சு பார்த்தீங்களா? இது உங்களுக்கே நியாயமா இருக்கத்தே? நியாயம் இல்லதான் மருமலை, வேற என்ன பண்ணது? யா மாமியாரு இப்படிதான் ஒவ்வொரு வருஷமும் ஆயுத பூஜைக்கு என்னைய வேலை வாங்கினா, நான் இப்ப உன்னைய வேலை வாங்க, நீ உனக்கு அடுத்தது வரக்கூடிய மருமலை வேலை வாங்கு. இதெல்லாம் தலைமுறை தலைமுறை அப்படியே போயிட்டு இருக்க மருமலை. நீ இப்ப மருமலா இருக்கனால உனக்கு இதெல்லாம் புரியாது. நீ என்னை மாதிரி ஒரு நாள் மாமியாரா வருவல்ல, அப்பதான் உனக்கு இதெல்லாம் புரியும். அப்புறம் முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் மருமலை. வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சிட்டு சந்தனம் எல்லாம் வச்சு பூஜை போடுறதுக்கு முன்னாடி சமையல் வேலையெல்லாம் முடிச்சிரு. என்ன பூஜை எல்லாம் போட்டுட்டோம்னா அப்புறம் எந்த வேலையும் செய்யக்கூடாது பாத்துக்க. அது எனக்கு நல்லாவே தெரியுதே. அதனாலதான் காலையில எழும்பின உடனே சமையல் கட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு சமையல் பாத்திரம் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் சந்தனம் பூசி பூஜையை காலையிலேயே முடிச்சிட்டேன் தே. இனிமே என்னால சமையல்லாம் பண்ண முடியாது. ஒரு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணது மருமலை? பட்டினி தான் தே.